பிரபாகரன் இறந்த பொழுது தேசப்பிதா மகாத்மா காந்தி மூணு நாள் சாப்பிடாம தேம்பி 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 அழுதார். அதாவது அவர் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவராக மகாத்மா காந்தி இருக்கலாம், ஆனாலும் கூட பிரபாகரன் இறந்ததற்காக மகாத்மா காந்தி அழுதது இருக்கு இல்லையா, அது வரலாற்றினுடைய பக்கங்களில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியது. ஆமா, அதே மாதிரி பாத்தீங்கன்னா முத்தமிழர் டாக்டர் கலைஞர் மறைந்த போது ஜவஹர்லால் நேரு அவர்கள் அவர் வந்து ரொம்ப உடஞ்சி போய் அழுதார். ஜவஹர்லால் நேரு திமுக காரங்க கூட அப்படி அழல, ஜவஹர்லால் நேரு அழுத அழுகிய நம்ம என்னன்னு சொல்றது. ஆமா, கலைஞர் இறந்ததுக்கு ஜவஹர்லால் நேரு அழுதார். ஏங்க என்னங்க ஏதாவது சொல்லுங்கிறதுக்காக சொல்லுவீங்களா? கலைஞர் எப்ப இறந்தாரு, ஜவஹர்லால் நேரு எப்ப இறந்தாரு, பிரபாகரன் எப்பொழுது இறந்தார், காந்தி எப்ப இறந்தாரு, என்னங்க நீங்க ஏதாவது கதை விடுவீங்களா அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. கடுப்பாகுதுல இப்படி நான் சொல்லும் போது உங்களுக்கு கடுப்பாகுது இல்ல? இத மாதிரிதான் எங்களுக்கும் கடுப்பாகுது. யார் பேசும்போது? நம்ம ஐயா சீமான் அவர்கள். சீமான் அவர்கள் வாயை திறந்தா வர்றதெல்லாம் பொய். நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய மூத்த சகோதரர் அண்ணன் திரு மு க முத்து அவர்கள் காலமாகிறார். அதற்காக துக்கம் விசாரிப்பதற்கு முதலமைச்சர் வீட்டிற்கு செல்கிறார் திரு சீமான். அதெல்லாம் அரசியல் மாண்பு, பாராட்டத்தக்கது, வரவேற்கத்தக்கது. போயிட்டு வெளியில வந்தவர் செய்தியாளர்களுக்கு பேட்டி கொடுக்கிறார். பேட்டி கொடுக்கும்போது அடிச்சு விடுறாரு. என்ன சொல்றாரு? நீங்க அதுல விளங்கணும், உங்களுக்கு உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். அரசியல் மாண்பு இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து காமராஜர் இறந்ததுக்கு அண்ணா எப்படி அழுதார் தெரியுமா? துடி துடித்து போனார் காமராஜர் இறந்த போது பேரறிஞர் அண்ணா அப்படிங்கிறாரு. யாராவது ஒரு ரிப்போர்ட்டராவது அந்த கேள்வியை கேட்பாங்கன்னு நினைச்சேன், ஒரு ரிப்போர்ட்டர் கேட்கல. ஸ்பாட்ல செய்தியாளருக்கு ஞாபகம் வராமல் இருந்துக்கலாம், விட்டுருங்க. இப்போ அந்த சீமா நம்ம காதுல சுத்தின பூ இருக்குல்ல, இதெல்லாத்தையும் தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். சீமான் நம்புற மாதிரியே எப்படி பொய் சொல்லி அவருடைய தம்பிமார்களை கதை சொல்லி ஏமாற்றி கொண்டிருக்கிறார் என்பதை பற்றி விரிவாக பேச இருக்கிறது இந்த காணொலி. வீடியோவுக்கு செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள். இது உங்களுடைய சேனல் அப்படிங்கிறத சந்தோஷமா சொல்லிட்டு மகிழ்ச்சியோட சொல்லிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். அதாங்க, இப்ப என்னன்னா அவர் வெளியில வந்தோடனே சொன்னதை நீங்க பாத்திருப்பீங்க. நீங்க பார்க்கலைன்னா அந்த ஒரு பிட்டை மட்டும் உங்களுக்கு நான் காட்டுறேன், நீங்க பாத்துருங்க.
தாத்தா காமராஜர் இறந்திருக்கு அதிகமாக அழுதது அண்ணாதுரைம்பாங்க. தாத்தா காமராஜர் இறந்திருக்கு அதிகமாக அழுதது அண்ணாதுரைம்பாங்க. தாத்தா காமராஜர் இறந்திருக்கு அதிகமாக அழுதது அண்ணாதுரைம்பாங்க.
பாத்துட்டீங்களா? இதாங்க என்ன சொல்றாரு, காமராஜர் இறந்ததற்கு அண்ணா என்ன செஞ்சாராம், தேம்பி தேம்பி அழுதாராம் அப்படின்னு சீமான் சொல்லுகிறார். இப்ப அண்ணா எப்ப இறந்தார், காமராஜர் எப்ப இறந்தார்? காமராஜருக்கு முன்பாகவே, பெருந்தலைவருக்கு முன்பாகவே பேரறிஞர் அண்ணா இறந்து விட்டார். பேரறிஞர் அண்ணா காலமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது.
ரைட், பேரறிஞர் அண்ணா காலமாகிறார் புற்றுநோயால். அறுபத்தி ஏழில் முதலமைச்சர் ஆகிறார், அறுபத்தி ஒன்பதில் காலமாகிறார். இரண்டு ஆண்டுகள் தான் காலம் அவரை எடுத்துக்கொள்கிறது. ஆனா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் எப்பொழுது காலமாகிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து அக்டோபர் ரெண்டு. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் இறந்த பேரறிஞர் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் காலமான பெருந்தலைவர் காமராஜருக்காக எப்படி அழுவாரு? அப்ப நீங்க நினைக்கலாம், சார் ஒரு டங் ஸ்லிப்ல சொல்லியிருப்பார் சார், நீங்க இது ஒரு பெரிய பிரச்சனைன்னு எடுத்துட்டு இப்படி பேசுறது நல்லா இல்ல அண்ணாச்சி. வேற யாரோ பேர எல்லாருக்கும் அது நடக்கும். இப்ப எல்லாருக்கும் வேற ஒரு பேரை சொல்ல வந்து வேற ஒண்ணு சொல்லிக்கலாம் அப்படிலாம் இல்ல. கான்சியஸா தெளிவா சொல்றாரு. அவர் மனதுக்குள்ள புகுந்து சில விஷயங்களை யாரோ அவரை நம்ப வச்சிருக்காங்க. அப்புறம் இந்த வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியை பார்த்து அதுல என்ன வருதோ அதை பேசியே பழக்கப்பட்டவர். அப்படி அவர் என்னெல்லாம் கதை சொல்லி மக்களை ஏமாத்துறாருங்கிறது இருக்குல்ல. இப்போ செய்தியாளர்கள் அங்க டக்குன்னு கேட்டிருக்கணும். எனவே செய்தியாளர்களுக்கு டக்குன்னு அது ஞாபகம் இருக்காது, யாரா இருந்தாலும் ஞாபகம் இருக்காது ஸ்பாட்ல, அதை நான் குறையா சொல்லல, அதனால கேட்காம இருந்திருக்கலாம். ஆனா பின்ன நீங்க தொடர்ச்சி அவர் அதிலேயே இன்னொன்னு இன்னொரு பொய்ய சொல்றாரு. அது நம்முடைய நண்பர் விஜயசங்கர், தோழர் விஜயசங்கர் தெளிவா எடுத்து எழுதியிருக்கிறார். என்ன சொல்றாரு? அமெரிக்க அதிபர் நிக்சன் அவர் வந்து பேரறிஞர் அண்ணா அமெரிக்கா செல்கிறார். அமெரிக்கா செல்கின்ற பொழுது அமெரிக்க அதிபர் நிக்சனை சந்திக்க விரும்புகிறார். அவர் சீமான் சொல்றார், விரும்புகிறார். நிக்சன் வந்து சந்திக்க மறுத்து விடுகிறார். அதன் பிறகு நிக்சன் இந்தியாவிற்கு வருகிறார். காமராஜரை சந்திக்க விரும்புகிறாராம். காமராஜர் சொல்றாராம், எங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்த அண்ணாவை சந்திக்க மறுத்த நிக்சனை நான் ஏன் சந்திக்க வேண்டும் என்று பெருந்தலைவர் கேட்டார் அப்படிங்கிறார். இப்ப இதெல்லாம் நீங்க ஒரு மேடையில பேசும்போது விசில் பறக்கும், கைத்தட்டு பறக்கும். ஏன்னா அங்க இருக்கிறவங்க தான் இவன் என்ன சொன்னாலும் நம்புறாங்க. அன்னை என்ன சொன்னாலும் நம்புறதுக்கு அங்க ஒரு கூட்டம் இருக்குதுல்ல. சீமான் எந்த கதை சொல்லட்டுமே, காக்கா வெள்ளை கலர்ல இருக்கும், வெள்ளை வெள்ளையர்னு ஏன்னு கைத்தட்டி விசில் அடிக்கான். காளை மாடு அஞ்சு லிட்டர் பால் கறக்கும், ஏன்னு விசில் அடிச்சு கை தட்டுறான். இங்க எதை சொல்லுங்களேன் தம்பி, இன்னொரு காலத்துல ராஜராஜ சோழன் ஆட்சி காலத்துல காளை மாடுகள் கூட கறவை மாடுகளாகத்தான் இருந்தன. இந்த திராவிட கட்சி ஆட்சியில தான் இது சீரழிஞ்சு போச்சுன்னு சொன்னா அதுக்கும் கை தட்டுறான். எப்படிடா காளை மாடு கறவை மாடா இருக்கும்னா யோசிக்கிறதெல்லாம் இல்ல. இப்ப இதெல்லாம் கேட்கற நம்மள திட்டுறது சரியா? இப்ப இன்னொரு கதை சொல்றாரு. என்ன கதை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அண்ணா அமெரிக்காவுக்கு போனது எப்ப, நிக்சன் இந்தியாவுக்கு வந்தது எப்ப அப்படின்னு தோழர் விஜயசங்கர் அவர்கள் எடுத்து அவருடைய சமூக வலைதள பக்கத்துல எழுதுறாரு. இப்ப என்ன சொல்றாரு, அண்ணா எப்ப அமெரிக்கா போனாரு, நிக்சன் எப்ப இந்தியா வந்தாருன்னு பாத்தீங்கன்னா இந்த கதை உங்களுக்கு புரியும். பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் அமெரிக்கா செல்கிறார். ஆனால் அமெரிக்காவினுடைய துணை அதிபராக நிக்சன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது துணை அதிபராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல அவர் இந்தியா வர்றார். எப்ப வர்றாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் இந்தியா வருகிறார். இந்தியாவுல சென்னையில தான் அவருடைய பயணத்தை தொடங்குகிறார். அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனா ரிப்போர்ட், பத்திரிகைகளில் வந்த அபிஷியல் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, ஐந்து மணி நேரம் சென்னையில் இருந்த போது அவர் வந்து ராஜாஜியோடு என்ன செஞ்சிருக்கிறார், உரையாடி இருக்கிறார், பேசியிருக்கிறார். இது வந்து தி ஹிந்துவினுடைய செய்தி. வந்தது எப்பங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. இப்ப காமராஜர் கூட பெருந்தலைவர் கூட சந்தித்திருக்கலாம், வாய்ப்பு இருக்கிறது. இப்ப நான் எப்படி எடுத்துக்கிறேன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் வந்த நிக்சன் அவர்களை சந்திப்பதற்கு பெருந்தலைவர் மறுக்கிறார். எதுக்காக? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல அமெரிக்கா போக போற பேரறிஞர் அண்ணா நிக்சனை சந்திக்க விரும்புவதை முன்கூட்டியே அறிந்து கொண்டு பெருந்தலைவர் காமராஜர் மறுத்தாரா? எப்படி கதை சொல்றாரு பாருங்க. யாரு? சீமான் சொல்ற கதை இது. இது இது எவ்வளவு பெரிய, நீங்க பெருந்தலைவர் காமராஜரின் மீது இப்படியான ஒரு கதைய சொல்றதுக்கு சீமானுக்கு எப்படி தைரியம் வருகிறது, துணி வருகிறது இல்லையா? இவரு அடிச்சு விடுறாரு, சந்திக்க மறுத்து விட்டார். ரைட். இவர் போனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, அவர் வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. ரைட். அதுக்கப்புறம் ஒரு வாட்டி நிக்சன் இந்தியா வருகிறார். அது எப்ப அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜூலை முப்பத்தி ஒன்று. அப்ப அவர் வந்து அமெரிக்காவினுடைய குடியரசுத் தலைவராகவே வருகிறார். இந்தியாவிற்கு வந்த முதல் குடியரசுத் தலைவர், அமெரிக்க குடியரசுத் தலைவர், that means அமெரிக்க அதிபர். அவர் இங்க வர்றார். எங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. ஆனா அவரு டெல்லியில மட்டும்தான் இருந்திருக்கிறார். அதுவும் இருபத்தி மூன்று மணி நேரம் மட்டுமே டெல்லியில் இருந்திருக்கிறார். அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்களையும் துணை குடியரசுத் தலைவர் ஹிதாயத்துல்லா அவர்களையும் மட்டுமே அவர் சந்தித்திருக்கிறார். அப்புறம் அன்னைக்கு வந்து அன்னை இந்திரா காந்தி அவர்களுக்கும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கும் என்னது கருத்து முரண்பாடுகள், வேறுபாடுகள். அதனால நிச்சயமாக அந்த சந்திப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது சந்திப்புல பெருந்தலைவர் காமராஜர் நிக்சனை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. இப்ப நான் என்ன சொல்றேன், ஒருவேளை அப்படி வச்சுப்போம், சரியா? எந்த மாதிரியான தரவுகள், என்ன மாதிரியான அடிப்படையில் திரு சீமான் அவர்கள் இது போன்ற கூட்டத்துல கைத்தட்டு வாங்குறது மட்டும்தான் நோக்கமாக வைத்துக் கொண்டு ஒரு கதையை பேசுறாரு. இப்ப நம்ம சுகுணா திவாகர் பத்திரிகையாளர், அவர் வந்து ஒரு தொலைக்காட்சியில இதை எக்ஸ்பிளைன் பண்றாரு. ரொம்ப தெளிவா சொல்றாரு சீமானுடைய கட்டுக்கதை. இன்னொன்னு அவர் உடைக்கிறார். அவர் என்ன சொல்றாரு தெளிவா, ஒரு மீட்டிங்ல பேசும்போது சீமான் சொல்றாரு, இன்றைய திராவிட கட்சிகளுடைய ஆட்சியில் வழக்கம் போல பேசுவார்ல, சீரழித்து விட்டார்கள் சொந்தங்களே உறவுகளே இப்படிலாம் பேசுவார்ல. அப்படி சொல்லிட்டு சொல்றாரு, நேர்மையின் உதாரணம் ஓமந்தூரார், ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்கள் தான் நேர்மையின் உதாரணம். அவர் என்ன செய்யறாரு, ஒரு முறை ரயிலில் பயணிக்கிறார். ரயிலில் பயணிக்கிற பொழுது அப்பொழுதெல்லாம் பதினெட்டு வயதிற்கு கீழே உள்ளவர்களுக்கு பயணச்சீட்டு எடுக்க வேண்டிய தேவையில்லை. ஓமந்தூரார் தன்னுடைய மகனோடு பயணிக்கிறார். இரவு பனிரெண்டு மணியோடு அவருடைய மகனுக்கு பதினேழு வயது முடிந்து பதினெட்டு வயது பிறக்கிறது. அடுத்த நாள் காலையில அவருக்கு பதினெட்டு வயது பிறக்கிறது. பதினெட்டு வயது பிறந்தால் டிக்கெட் எடுத்து ஆகணும். இரவு நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு ஓமந்தூரார் டிடிஆரிடம் செல்கிறார். ஐயா, அரசு ஒரு சலுகையை கொடுத்திருக்கிறது, பதினெட்டு வயது வரை இருப்பவர்கள் டிக்கெட் இன்றி பயணிக்கலாம் என்று. என்னுடைய மகனுக்கு நாளை, அதான் இன்னைக்கோட முடிஞ்சு போச்சு பன்னெண்டு மணி, நான் இன்னைக்கு இப்ப இந்த நிமிடத்திலிருந்து அவனுக்கு பதினெட்டு வயது ஆகிவிட்டது. ஏன்னா நள்ளிரவு பன்னெண்டு மணியை தாண்டிடுச்சு, அடுத்த நாள் கணக்கு வந்துடுச்சு, பதினெட்டு வயது பிறந்து விட்டது. எனவே ஒரு நிமிடம் கூட நான் டிக்கெட் இன்றி பயணிக்க விரும்பவில்லை என்று சொல்லி ரயில்வே டிடிஆரிடம் தன் மகனுக்கான கட்டணத்திற்கு என்ன உண்டோ அதை செலுத்தி விட்டார் அப்படின்னு ஒண்ணு பேசுறார். இப்ப இதை கேட்கும்போது உங்களுக்கே அப்படி தோணுங்க அப்படின்னு தோணும்ல. ஆனா உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஓமந்தூராருக்கு ஒரு மகன் இருந்தார். அவர் பனிரெண்டு வயதிலேயே காலமாகிவிட்டார். சுகுணா திவாகர் இந்த தகவலை சொல்கிறார். எத்தனை வயதுலங்க? பன்னெண்டு வயதுல. அவர்தான் சேரன் மகாதேவி குருகுலத்தில் பார்ப்பனர்களுக்கும் ஏனைய பிரசாதி இந்துக்களுக்கும் இருக்கக்கூடிய பாகுபாட்டை, வேறுபாட்டை, அவங்களுக்கு தனி பானை, இவங்க தனியா வெளியில இருக்கணும், அவங்களுக்கு வந்து பெஞ்சு போட்டு சாப்பாடு, இவங்க எல்லாம் தரையில உட்காரணும், தரையில தான் சாப்பாடு, அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவே வேறு, இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவு வேறு. இவ்வளவுத்துக்கும் அவங்கள விட இவங்க எல்லாம் வசதியானவங்க பொருளாதார அடிப்படையில. நல்லா புரிஞ்சுக்கணும், பொருளாதார அடிப்படை இடஒதுக்கீடு கேட்பவர்கள் புரிஞ்சுக்கணும். ஓமந்தூரார் ஒன்னும் என்ன கிடையாது, வந்து நீ அன்னைக்கு அங்கே படித்த பார்ப்பனர் சிறுவர்களை விட ஓமந்தூரார் வந்து பொருளாதார அடிப்படையில ஒன்னும் கஷ்டப்படுறவர்கள். இவர்கள் கொடுக்கக்கூடிய நிதியை வைத்துத்தான் அங்கே உணவு நடக்குது. ஆனா அந்த உணவுல தரமான நல்ல உணவை பார்ப்பன சிறுவர்களுக்கு கொடுத்து விட்டு ஏனைய பிரசாதி இந்துக்களுக்கு வேற ஒரு உணவு, அதுவும் நீ எங்க உட்கார்ந்து சாப்பிடணும், கீழே உட்கார்ந்து சாப்பிடணும், தனியா சாப்பிடணும், உனக்கு தனி பானை தனி தண்ணி என்று வைத்த பொழுது அங்கே சாதிய ரீதியிலான ஏற்றத்தாழ்வுகளும் பாகுபாடும் இருக்கிறது என்று வந்து சண்டை போட்டவர் யாரு? ஓமந்தூராரின் மகன். அவர் பன்னிரண்டு வயதில் காலமாக்கி விடுகிறார். சீமான் கேட்கிறார்ல, சாதியே இல்லாம இருந்துச்சு, பின்னாடி ஏதோ திராவிட கட்சி தான் ஜாதியை கண்டுபிடிச்சு கொண்டு வந்த மாதிரி பேசுறாருல, அப்படிலாம் இல்ல. பெரியார் அப்பொழுது காங்கிரஸ் கட்சியில இருக்கிறார். அவர் கையெழுத்து போடணும், அப்பந்தான் வந்து செக் அங்க போகும், அது காங்கிரஸ் கட்சியின் சார்பில் நடக்கக்கூடிய குருகுலம். பெரியார் சொல்லுகிறார், இவ்வளவு ஏற்றத்தாழ்வுகள் அங்கே கடைபிடிக்கப்படுகின்ற பொழுது நான் அதற்கான நிதியை விடுவிக்க மாட்டேன், செக்ல கையெழுத்து போட மாட்டேன்ட்டார். இந்த ஏற்றத்தாழ்வுகளும் சாதிய ஏற்றத்தாழ்வுகளும் முரண்பாடுகளும் காங்கிரஸ் கட்சிக்குள் ஓங்கி ஒலித்து கொண்டிருந்தன அந்த காலத்துல. சாதிய வெறி, சாதிய மேலாதிக்கம் நிறைந்திருந்தது காங்கிரஸ்ல. அதனாலதான் பெரியார் முரண்பட்டு என்ன செஞ்சாரு, வெளியில வந்தார். பெரும் பண்ணையார்கள் மட்டுமே அன்றைய காங்கிரஸில் இருந்தார்கள்.
அதனாலதான் பெரியார் என்ன செஞ்சாரு, முரண்பட்டு வெளியே வந்தார். சோ அப்படி வெளியில இது இது எல்லாமே இது எல்லாத்தையும் மடைமாற்றி விட்டு வேற ஒரு கதையை சொல்லுவார்ல சீமான் பேசுகின்ற பொழுது. ஓமந்தூரா ரயில்ல போனாரு, ஒரு பையனுக்கு டிக்கெட் எடுத்தாரு, பதினெட்டு வயசு ஆயிடுச்சு. நிக்சன் வந்தார், ஆஹ் காமராஜர் மரணத்திற்கு அண்ணா அழுதார். எத்தனை கதைகளைத்தான் இந்த காதுகள் தாங்கும்? இல்ல, சொல்ல வேண்டிதான், எதை வேணாலும் சொல்ல வேண்டிதான். அப்படித்தான் என்ன பண்ணாரு, வந்து படுத்துக்கிட்டே மேல பார்த்து சுட்டாரு. அங்க போய் ஈழத்துல போயிட்டு மிகப்பெரிய போராளிகள் தங்கள் வாழ்வை தங்கள் உயிரை பணயம் வைத்து தமிழர்களுக்கு என்று ஒரு தனி தாயகம் வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக அங்கே தங்கள் ஊன் மறந்து உயிரை கூட துச்சமன மதித்து களத்தில் நின்ற போராளிகளை எல்லாரையும் இந்த கேட்ரிங் சர்வீஸுக்கு போறவங்க மாதிரி அவ்வளவு தூரம் அவங்கள வந்து டெய்லி அவங்களுக்கு அதான் வேலை, வித விதமா அடிச்சு ருசிச்சு சமைச்சு சாப்பிடுறது மட்டும்தான் வேலை என்பது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி மிகப்பெரிய போராளிகளை சொகுசான வாழ்க்கையை துறந்து, தங்கள் உற்றார் உறவினர்களை துறந்து, மனைவி பிள்ளைகளை துறந்து, களத்தில் தங்கள் உயிரை துச்சமென மதித்து கழுத்தில் நச்சுக்குப்பியை எப்பொழுதும் தொங்க விட்டுக் கொண்டு இருக்கக்கூடிய போராளிகளை தம்பி வந்திருக்கிறாரு, போய் என்ன இதை அடிச்சுட்டு வா, பன்னி அடிச்சுட்டு வா, அதை அடிச்சுட்டு வா, இதை அடிச்சுட்டு வா, விதவிதமா போய் வேட்டைக்கு போயிட்டு வா, ஏதோ இறுதி கட்ட போர்ல, இப்படி ஏராளமான கதைகளை சொல்லி தமிழ்நாட்டினுடைய உண்மையான வரலாற்றை திரித்து மறைத்து, ஈழத்தமிழர்களுடைய வரலாற்றை உண்மையான வரலாற்றை போர்க்குணமிக்க அந்த வரலாற்றை திரித்து மறைத்து தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட சதவீத இளைஞர்களை மூளை மழுங்கச் செய்தவர்களாக மாற்றி வைத்திருக்கிறார் யாரு? இது கொடுமை. இது கூஸ் பம்ப்ஸ் ஆகி சத்தமா பேசினா எல்லாம் உண்மையை நம்பிடுறாங்க. நீங்க அப்துல் கலாம் இந்தியாவிற்கு செய்த அறிவியல் பங்களிப்புகள் இருக்குல்ல, அது அளப்பரியது. நீங்க அப்துல் கலாம் வந்து அவர் தான் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து மாற்றுத்திறனாளிகள் வந்து கால் நடக்க முடியாம இருக்கின்ற பொழுது அதிக எடை கொடுத்து அதை பண்ணா அவங்களால தூக்கிட்டு போக முடியாது. அந்த மாதிரி நிறைய க வந்து அவர் செஞ்சிருக்கிறார். அவருடைய அளப்பரிய அறிவியல் சாதனைகள் மறுக்க இயலாது. ஆனா அத அதை வச்சுக்கிட்டு நீங்க அவர் செய்யாத ஒண்ணு செஞ்சதா சத்தமா சொன்னீங்கன்னு வைங்களேன், அதை உண்மையை நம்புவான். ஒரு முறை அப்துல் கலாம் அவர்கள் அமெரிக்கா சென்றிருந்த பொழுது நாசாவிலே நாசா விஞ்ஞானிகள் ஒரு ராக்கெட்டை எப்படி ஏவ வேண்டும் என்று அவர்கள் குழம்பி தவித்துக் கொண்டிருந்த பொழுது, அவர்களுக்கு அந்த டெக்னாலஜி என்ன என்ற என்பதே தெரியாமல் இருந்த இருந்த பொழுது ஐயா அப்துல் கலாம் அவர்கள் தான் இந்த பொத்தானுக்கு பதிலாக இந்த பொத்தானை அமுக்கினால் இந்த ராக்கெட் விண்ணை நோக்கி பாயும் என்று சொன்னார் என்று சொன்னால் இதுதான் தமிழர்களின் பெருமை அப்படின்றது.
அப்துல் கலாம் ஆகப்பெரிய அறிவாளி, அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா அதை சாக்கா வச்சுட்டு ஒரு கதையை சொல்றது இருக்குல்ல. இப்படி எல்லா தலைவர்களின் மீதும் இங்க என்ன செய்யப்படுகிறது சீமான் போன்றவர்களால்? அது அதை அப்படி சொல்லி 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 அப்புறம் எதிரணியில் இருக்கக்கூடிய தலைவர்களை பத்தி கட்டுக்கதைகள். இப்ப இங்க வந்து பாசிட்டிவான கதைகளை கட்டுறது. நான் திருப்பி சொல்றேன், இந்த தலைவர்கள் யாரும் அத்துணை பேரும் தூக்கி தலையில் வைத்து கொண்டாடக்கூடிய தகுதி படைத்தவர்கள், அது எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஆனா இப்ப ஒரு உதாரணத்துக்கு இப்படி சொல்றேனே, பேரறிஞர் அண்ணா பெருந்தலைவர் தானே, மாற்று கருத்து இல்ல. ஆனா அவர் வந்து என்ன செய்யறாரு, தேர்தல் நிற்கும் போது தோக்குறாரு இல்லையா? தேர்தல் அறுபத்தி ரெண்டு தேர்தல்ல இவங்க ஐம்பது பேர் உள்ள போய் திமுக உறுப்பினர்கள் போய் அவரை என்ன செய்யறாங்க, நாடாளுமன்றத்துக்கு அனுப்புறாங்க. அவர் மீது இருக்கக்கூடிய பாசத்தின் காரணமாக அவர் அதெல்லாம் கிடையாது, அவர் தான் வெற்றி பெற்றார் நான் சொன்னேன்னு வைங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். பேரறிஞர் அண்ணா தோற்றார் என்று சொல்வதா, பேரறிஞர் அண்ணாவை கொச்சைப்படுத்துகிறாயா நீ, நான் சண்டைக்கு வந்தா என்ன தோத்தாருங்க, அதாங்க உண்மை, ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஜெயலலிதா அவர்கள் தொண்ணூத்தி ஆறில் அவரே பர்கூரில் தோத்தார், ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். கலைஞர் தான் போட்டியிட்ட எந்த தேர்தலிலும் தோல்வியடையவே இல்லை, ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். Fact is fact. இரண்டு முறை அடுத்தடுத்து அதிமுக ஆட்சிக்கு வந்துச்சா, ஆமா, அதுவும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்ப இங்க என்ன ஃபேக்டோ அதை சொல்லணும். ஆனா இங்க பிரச்சனை அது இல்லை, நீ ஃபேக்டை சொல்லக்கூடாது. அப்ப என்ன ஆகுது, நீங்க வந்து எதிரணியில் இருக்கக்கூடிய தலைவர்களின் மீது என்ன இங்க பாசிட்டிவான கதைகளை கட்டுற மாதிரி எதிரணிக்கு என்ன செய்யறது, நெகட்டிவான கதையை கட்டுறது. கலைஞர் டிக்கெட் எடுக்காம ட்ரெயின் வந்தார் அப்படி ஒண்ணு கிளப்பி விட்டுறது. பல முறை சொல்லியாச்சு, ஏ எப்படா வந்தார், டே அவர் அவர் சேலம் மாடர்ன் தியேட்டர்ல வேலை பார்க்கும்போது அவர் சம்பளம் என்ன தெரியுமாடா? திரைத்துறையை சேர்ந்தவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார், போய் வாங்கி படிங்க, வீடியோ ஆதாரமே இருக்கு. இந்த சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் ஓனர் முன்னாடி யாரும் உட்கார மாட்டாங்க, அவர் வயதும் பெரியவர், அப்பெல்லாம் முதலாளி முதலாளின்னு கூடுவாங்கல்ல. அவரு ஒருத்தரை உட்காத்தி வச்சு பேசுனான்னா ஒரே ஆளு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். எவ்வளவு வேணுமானாலும் சம்பளம் தர்றேன், நீ சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ்ல இரு, போகாதே என்று சொன்ன பொழுது எனக்கு இயக்க பணிகள் அழைக்கின்றன என்று சொல்லிட்டு அவர் அங்கிருந்து சென்னைக்கு வந்தவர். அவர் வந்து ட்ரெயினில் டிக்கெட் எடுக்காம வந்துட்டாரா? நான் அதான் பலமுறை சொல்லேன், ஜெயலலிதா பிறப்பதற்கு முன்பாகவே அவர் ராஜகுமாரி திரைப்படத்தின் மூலம் வசனம் எழுதி பெரும் பணத்தை ஈட்டியவர். ஆனா பொது புத்தியில என்ன உரைய வைக்கப்பட்டிருக்கு? இப்படி கட்டு இது போன்ற கட்டுக்கதைகளை தள்ளி வச்சுட்டு நீங்க பெரியாரை ஏத்துக்குங்க, ஏத்தாம ஏத்துக்காம போங்க, அதுல எனக்கு மாறுபட்ட அதுல எனக்கு பிரச்சனை இல்லை. நீங்க பெரியார் நீங்க வந்து பெரியார் சொன்ன எல்லாத்தையும் ஏத்துக்கணும், நான் கடவுள் நம்பிக்கையாளர் நீங்க ஒருவேளை சொல்லலாம் நீங்க உங்களை, அதனால எனக்கு அது உங்க தனிப்பட்ட விருப்பம். ஆனால் பெரியார் ஒன்று சொன்னார், அதை ஏத்துக்குங்க. யார் என்ன சொன்னாலும் உன் அறிவுக்கு எது சரி என்று படிக்கிறதோ அதை சிந்தி. அப்போ சீமான் பேசுறதா அப்படியே இப்ப நான் பேசுற வரைக்கும் இதுல உண்மை இருக்கா சீர்தூக்கி பாருங்க, எஸ் தேடுங்க, எஸ் அப்போ பெருந்தலைவர் எப்ப இறந்தார், அண்ணா எப்ப இறந்தார், நிக்சன் எப்ப வந்தார், ஆஹ் பேரறிஞர் அண்ணா எப்ப அமெரிக்கா போனார், ரைட், சீமான் சொல்றது தப்புதான். அப்ப கலைஞர் வந்து உள்ளபடியே டிக்கெட் எடுக்காம வந்தாரா, அப்படி வரல, அப்போ அதுல என்ன நடந்துச்சு, எஸ், அப்போ இது ஒரு கட்டுக்கதை. இதை தெளிந்து நீங்கள் சிந்திக்க தவறிவிட்டால் நம்ம தலையில மிளகா அரைச்சுக்கிட்டே இருப்பாங்க.
அதனால தெளிந்து சிந்திக்க வேண்டிய தேவையும் அவசியமும் தமிழ் சமூகத்தில் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது என்பதை மீண்டும் ஒரு முறை உரக்கச் சொல்லி, தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மீண்டும் ஒரு முறை கேட்டு, சீமான் போன்றவர்கள் விடும் கதைகளில், சொல்ற கதைகள்ல நாம கவனமாக இருக்க வேண்டும் என்பதை சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.